இப்ப பெரிய அளவுல பேசும் பொருளா மாறி இருக்கிறது பங்களாதேஷ்ல நடக்கக்கூடிய விவகாரங்கள் தான். பங்களாதேஷ்க்கு என்ன ஆச்சு? அங்க இப்போ ராணுவ ஆட்சியானது கொண்டு வந்திருக்காங்க. ஒரு மாணவர் போராட்டமானது, சின்னதா ஆரம்பிக்கப்பட்ட ஒரு மாணவர் போராட்டமானது பூதாகாரமா வெடிச்சு அங்க பெரிய கலவரமா மாறி ஒரு நாட்டினுடைய அரசை தலைக்கீழ திருப்பி போடுற மாதிரி முடிஞ்சு போயிருக்கு. இதுல வேதனையான விஷயம் என்னன்னா, அங்க மாட்டின்னு இருக்கக்கூடிய ஹிந்துக்களுடைய நிலைமை தான். ஹிந்து கோவில்கள், ஹிந்துக்களுடைய சொத்துக்கள், ஹிந்துக்களுடைய வீடுகள்னு சொல்லி எல்லாத்தையுமே அங்க இருக்கக்கூடிய இஸ்லாமிய அடிப்படைவாதிகள் அழிச்சிட்டு வந்துட்டு இருக்காங்க. ஆல்மோஸ்ட் நிறைய இடத்த அழிக்கவும் செஞ்சுட்டாங்க. பல ஹிந்துக்கள் கொல்லப்பட்டிருக்காங்க. ரொம்ப ரொம்ப கொடூரமான முறையில கொல்லப்பட்டிருக்காங்க. இந்த முகலாயர்கள் நம்ம நாட்டிற்கு திருட வரும்பொழுது எதை மாதிரியான அட்டகாசங்கள் அட்டுழியங்கள் செஞ்சாங்களோ அதே மாதிரி டிட்டோ அதே மாதிரி அங்க இருக்கக்கூடிய அடிப்படைவாதிகள் அங்க இருக்கக்கூடிய ஹிந்துக்களுக்கு எதிராக செஞ்சுட்டு வந்துட்டு இருக்காங்க. பங்களாதேஷ்ல என்ன நடக்குது, அங்க இருக்கக்கூடிய ஹிந்துக்களுடைய நிலைமை என்ன, நம்ம பாரத நாடானது மோடி ஆட்சியின் கீழே எப்படி இவ்வளவு பாதுகாப்பா இவ்வளவு செக்யூரா இருக்கு அப்படிங்கிறத பற்றி தான் நாம இன்னைக்கு இந்த வீடியோல தெளிவா பார்க்க போறோம். சோ வாங்க கண்டென்ட்டுக்குள்ள போயிடலாம்.
எப்பொழுதும் எதிராசன் வடிவழகு என் இதயத் தொழுதால் இல்லை எனக்கெதிர் இல்லை எனக்கெதிர் இல்லை எனக்கெதிரே. ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ.
எனதருமை தேசியவாதிகள் அனைவருக்கும் வணக்கம். உலகின் மிகப்பெரிய வல்லரசு நாடான அமெரிக்கால ஏகப்பட்ட உள்நாட்டு கலவரங்கள் நடந்துட்டு இருக்கு. இன்னொரு வல்லரசு நாடான ரஷ்யாவிற்கும் உக்ரைனிற்கும் தொடர்ந்து இப்போ வரைக்கும் சண்டை நடந்துட்டு தான் இருக்கு. அண்ட் ஆல்சோ மூன்றாம் உலக போரானது இதன் மூலமா தான் ஆரம்பிக்க போகுது அப்படிங்கிற மாதிரி இஸ்ரேல் மற்றும் ஈரான் இவங்களுக்குள்ள நடக்கக்கூடிய அந்த சண்டை பத்தி எல்லாருமே பேசிக்கிறாங்க. யூகே எரிஞ்சிட்டு இருக்கு. ஜெர்மனில தொடர்ந்து பல கலவரங்கள் நடந்துட்டே இருக்கு. கென்யாவும் அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில தான் மாட்டின்னு இருக்காங்க. நம்ம நாட்டினுடைய அண்டை நாடான ஸ்ரீலங்கா எதை மாதிரியான சூழ்நிலையில இருக்காங்க அப்படிங்கிறது நம்ம எல்லாருக்குமே நல்லாவே தெரியும். இன்னொரு அண்டை நாடான மியான்மர்ல ராணுவ ஆட்சி தான் நடந்துட்டு இருக்கு. ஆப்கானிஸ்தான்ல தாலிபான் ஆட்சி நடந்துட்டு இருக்கு. பாகிஸ்தான் இருக்கு இல்லையா, அவங்க எல்லா அரபு நாடுகள் கிட்டையும் சைனா கிட்டையும் பிச்சை எடுத்துட்டு இருக்காங்க. வடகொரியா, ஜப்பான் சொல்லி இந்த முக்கியமான நாடுகள் இவங்க வந்து பாத்தீங்கன்னா இயற்கை பேரிடர்கள்ல சிக்கி தவிக்கிறாங்க. சைனால தினம் தினம் புது புது பிரச்சனையானது வெடிச்சிட்டே இருக்கு. இப்ப ரீசெண்டா நம்ம நாட்டினுடைய முக்கியமான அண்டை நாடான பங்களாதேஷ் ஆனது ராணுவ கட்டுப்பாட்டுக்குள்ள வந்திருக்கு. ஆனா நம்மளுடைய பாரத நாடு ரொம்ப ரொம்ப சேஃப் அண்ட் செக்யூரா இருக்கு. அதுக்கு காரணம் மோடி. மோடி மட்டும்தான், மோடி தவிர வேற யாருமே கிடையாது. நல்ல வேளை இந்த ஒரு சூழ்நிலையில காங்கிரஸ் நம்ம நாட்டை ஆட்சி பண்ணல. அப்படி காங்கிரஸ் மட்டும் ஆட்சி பண்ணியிருந்தாங்கன்னா நம்ம நாடு எப்பயோ இந்த ஒரு நிலைக்கு வந்திருக்கும். கடவுளுடைய அருளால நல்ல வேளை காங்கிரஸ் உடைய ஆட்சி இந்த முறை வரல. மோடிங்கிற ஒத்த மனுஷன், மோடிங்கிற ஒத்த மனுஷனாலதான் நம்ம நாடு இப்போ இந்த அளவு செக்யூரா இருக்கு. ஏன்னா அந்த மனுஷனுடைய அந்த கவர்னன்ஸ் இருக்கு பாத்தீங்களா, அதெல்லாம் அடிச்சுக்கிறதுக்கு ஆளே கிடையாது. பல உலக நாடுகள் பல்வேறு கஷ்டங்கள்ல கஷ்டப்படுறாங்க. அந்த நாட்டுடைய மக்கள் ஒருவேளை சாப்பாடுக்கு இன்னொருத்தங்களை தான் நம்பி இருக்காங்க.
ஆனா நம்மளுடைய நாடானது இத மாதிரியான கொடூரமான சிச்சுவேஷன்ல மாட்டவே இல்லை. அதற்கு பதிலாக வளர்ச்சியான பாதையில தான் நம்ம நாடு போயிட்டு இருக்கு. இதுக்கு முக்கியமான காரணம் பாஜகவும் மோடி அவர்களும் தான். கொரோனா காலகட்டங்களே நம்ம பார்த்திருந்தோம் நம்ம நாடு எப்படி செயல்பட்டதுன்னு. மோடி அவர்கள் மட்டும் கொரோனா காலகட்டத்துல இல்லைன்னு வச்சுக்கோங்களேன், கண்டிப்பா நம்மள நிறைய பேரு இந்நேரம் உயிரோடவே இருந்திருக்க மாட்டோம். பங்களாதேஷ்ல கொஞ்ச நாளைக்கு முன்னாடி மாணவர்களால ஒரு சின்ன போராட்டம் ஒண்ணு ஆரம்பிக்கப்பட்டது. அந்த சின்ன போராட்டம் நாளடைவுல பெரிய அளவுல வளர்ந்து இந்த அளவு நாட்டை நாசமாக்கும்னு யாரும் எதிர்பார்க்கவே இல்லை. பங்களாதேஷ் அரசிற்கு எதிராக அங்க மாணவர்கள் போராட்டம் பண்ணாங்க. அந்த போராட்டத்தை அடக்கணும், அந்த மாணவர்களை அடக்கணும்னு சொல்லி பங்களாதேஷ் கையில எடுத்த முறை பாத்தீங்கன்னா அடக்குமுறை. அந்த மாணவர்களை அடக்குமுறையால அடக்கணும்னு நினைச்சாங்க. அதனுடைய விளைவு பல மாணவர்கள் கொல்லப்பட்டாங்க. அந்த கோபமானது வேற மாதிரி மாறி பெரிய அளவுல கலவரமா மாறி இப்ப அந்த நாட்டை ராணுவமானது கட்டுப்பாட்டுக்குள்ள எடுத்திருக்காங்க. இந்த மாதிரி ராணுவ கட்டுப்பாட்டுக்குள்ள அந்த நாடு வந்ததுக்கு அப்புறமா தான் இன்னும் மோசமான சம்பவங்கள்லாம் அங்க நடக்க ஆரம்பிச்சுது. பங்களாதேஷ் ஒரு இஸ்லாமிய நாடுன்னு எல்லாருக்குமே தெரியும். இந்த ஒரு சூழ்நிலையை யூஸ் பண்ணி அங்க இருக்கக்கூடிய இஸ்லாமிய அடிப்படைவாதிகள் பல கொடூரமான விஷயங்களை செஞ்சுட்டு வந்துட்டு இருக்காங்க. உங்களுக்கு சைட்ல ஒரு வீடியோ ஒண்ணு போடுறேன், தயவு செய்து நீங்க அதை அப்படியே பாருங்களேன். இது யாருடைய சிலைனா பங்களாதேஷனுடைய தந்தை என அழைக்கப்படும் பங்காபந்து ஷேக் முஜிபுர் அவருடைய சிலை தான் இது. பங்களாதேஷனுடைய விடுதலைக்காக தன் உயிரை தியாகம் பண்ணவர் தான் இவரு. பங்களாதேஷ்னு ஒரு நாடு உருவாக காரணமா இருந்தவருடைய நிலை பாத்தீங்களா எப்படி இருக்குன்னு. பாகிஸ்தான் கிட்ட இருந்து பங்களாதேஷ் விடுதலை அடைஞ்சதுக்கு அப்புறமா இப்ப ராணுவ ஆட்சியில பாகிஸ்தானை விட ஒஸ்டா மாறி போயிருக்கு பங்களாதேஷ். பங்களாதேஷ்ல இருக்கக்கூடிய அடிப்படைவாத இஸ்லாமியர்களால நொடிக்கு நொடி நொடிக்கு நொடி ஏகப்பட்ட அசம்பாவிதங்கள் தொடர்ந்து பங்களாதேஷ்ல நடந்துட்டு தான் இருக்கு. இந்த பதட்டமான சூழ்நிலையில மேகாலயா, இந்த பார்டர் ஸ்டேட்ஸா இருக்கக்கூடிய மேகாலயா மற்றும் பல இடங்கள்ல பாத்தீங்கன்னா இரவு நேர ஊரடங்கு உத்தரவு போட்டிருக்காங்க. அது மட்டும் இல்லாம இன்டர்நேஷனல் பார்டரை ரொம்ப ரொம்ப உன்னிப்பா கவனிச்சுட்டே இருக்காங்க. நம்ம வெஸ்ட் பெங்கால்ல இல்லீகலா பங்களாதேஷ்ல இருந்து வந்தவங்க எல்லாருமே பங்களாதேஷ்ல நடந்த இந்த ஒரு விவகாரத்தை பற்றி நிறைய பேரு பேசிட்டு வந்துட்டு இருக்காங்க. அவனுங்க இங்க இருக்கிறானுங்க, வெஸ்ட் பெங்கால இருக்கானுங்க. ஆனா அங்க நடக்கூடிய நிகழ்வுக்கு இங்க இவனுங்க கொண்டாடிட்டு வந்துட்டு இருக்கானுங்க. நம்முடைய பாரத பிரதமர் திரு நரேந்திர மோடி அவர்கள் அவசர அவசரமா ஒரு மீட்டிங் ஒண்ணு போட்டிருக்காரு. பங்களாதேஷ்ல நடக்கக்கூடிய விஷயங்களை ரொம்ப உன்னிப்பா கவனிச்சுட்டு வந்துட்டு இருக்காரு. பங்களாதேஷனுடைய முன்னாள் பிரதமர், ஆமா முன்னாள் பிரதமர் தான் சொல்லணும், ஷேக் ஹசீனா இருக்காங்க இல்லையா, அவங்க ரொம்ப ரகசியமா ரொம்ப ரொம்ப பாதுகாப்பா இப்போ டெல்லிக்கு வந்திருக்காங்க. ஆமா, நம்ம நாடுதான் அவங்களுக்கு பாதுகாப்பு கொடுத்திருக்கு. இது முதல் தடவை கிடையாது, இதுக்கு முன்னாடியும் அவங்களுக்கான பாதுகாப்பை நம்ம நாடு தான் கொடுத்துச்சு. பங்களாதேஷ்ல நடக்கக்கூடிய ஒரு சில விஷயங்கள்லாம் பாத்தீங்கன்னா அப்படியே ஸ்ரீலங்கால நடந்தது பாத்தீங்களா, அதே மாதிரிதான் நடந்துட்டு வந்துட்டு இருக்கு. எப்படி ஸ்ரீலங்கானுடைய அதிபர் மாளிகையில பொதுமக்கள் புகுந்து அங்களுடைய பொருட்களை அங்களுடைய எல்லா விஷயத்தையுமே நாசப்படுத்தினாங்களோ, அதனுடைய பொருட்கள் எல்லாம் வீட்டுக்கு கொண்டு போனாங்களோ, அதே மாதிரியான நிகழ்வுகள் தான் இப்போ பங்களாதேஷ்லயும் நடந்துட்டு வருது. ஆப்கானிஸ்தான்லயும் அதே மாதிரியான ஒரு சம்பவம் தான் நடந்தது. பட் பங்களாதேஷ்ல இருக்கக்கூடிய இந்த இஸ்லாமிய அடிப்படைவாதிகள் என்ன பண்ணிருக்காங்க, முன்னாள் பிரதமரான ஷேக் ஹசீனா இருக்காங்க இல்லையா, அவங்களுடைய உள்ளாடைகள், அவங்களுடைய புடவைகள், அவங்களுடைய பொருட்கள் சொல்லிட்டு எல்லாத்தையுமே அவங்க வீட்டுக்கு எடுத்துன்னு போயிருக்காங்க. அதை எடுத்துன்னு போகும்போது அந்த ட்ரெஸ் எல்லாம் வச்சு போட்டோ ஷூட் வேற நடத்திருக்காங்க. இவனுங்களா என்ன ஜென்மனே தெரியலங்க. ஷேக் ஹசீனா இருக்காங்க இல்லையா, அவங்க உண்மையாலேயே ரொம்ப ரொம்ப நல்ல ஆட்சி தான் கொடுத்திருந்தாங்க. அவங்களுடைய ஆட்சியின் கீழே பங்களாதேஷ் ஆனது வளர்ச்சி பாதையில தான் போயிட்டு இருந்தது. ஆனா ஒரு சில அடிப்படைவாதிகள் பண்ண சூழ்ச்சியால இப்ப இந்த நாடானது இவ்வளவு மோசமான நிலைக்கு வந்திருக்கு. ஷேக் ஹசீனா அவர்களை குறித்து பலருக்கும் தெரியாத ஒரு சில முக்கியமான விஷயங்களை உங்ககிட்ட ஷேர் பண்ணிக்கணும்னு ஆசைப்படுறேன். ஷேக் ஹசீனா இருக்காங்க இல்லையா, இவங்களுடைய ஒட்டுமொத்த குடும்பத்தையுமே ரொம்ப கொடூரமான முறையில கொலை பண்ணாங்க. 15ஆம் தேதி 1975ஆம் ஆண்டு அந்த வருஷத்துல அந்த ஒரு நாள்ல ஷேக் ஹசீனாவுடைய ஒட்டுமொத்த குடும்பத்தையுமே ரொம்ப கொடூரமான முறையில கொலை பண்ணாங்க. அவருடைய தந்தையாரை தான் பங்களாதேஷ் அப்படிங்கிற ஒரு நாடு உருவாக காரணமா இருந்தாரு. அவரையுமே பாத்தீங்கன்னா கொலை பண்ணது அந்த நாட்டினுடைய ராணுவம் தான். அங்க இது மாதிரியான பதட்டமான சூழ்நிலை நடக்கும் பொழுது இந்தியா கிட்டதான் அவங்க வந்தாங்க. இந்தியா தான் அவங்களுக்கு பாதுகாப்பும் கொடுத்தாங்க. அந்த நேரத்துல இந்திரா காந்தி அவர்கள் தான் நம்ம நாட்டினுடைய பிரதமரா இருந்தாங்க. கிட்டத்தட்ட 6 வருஷம் அவங்க நம்ம நாட்டுல தான் இருந்தாங்க. டெல்லியில தான் பாதுகாப்பா இருந்தாங்க. ஷேக் ஹசீனா இருக்காங்க இல்லையா, அவங்களுக்கு இந்தியா மீது எமோஷனல் பாண்டிங் ஆனது ரொம்ப ரொம்ப அதிகம். பங்களாதேஷ தூக்கி நிறுத்தினதே இவங்க தான். பட் இவங்களுக்கு இப்போ இவ்வளவு மோசமான நிலை ஏற்பட்டிருக்கு. கிட்டத்தட்ட 19 முறை இவங்களை கொலை பண்ணணும் அப்படிங்கிறதுக்கு ட்ரை பண்ணியிருக்காங்க. 19 அசாசினேட்ல இருந்து இவங்க தப்பிச்சிருக்காங்க. இங்க இருக்கக்கூடிய உலக நாடுகள்ல ரொம்ப அதிகமா ஒரு பெண் ஒரு நாட்டை ஆண்டாங்கன்னா அவங்க ஷேக் ஹசீனா மட்டும்தான். அப்படிப்பட்ட ஒரு லேடி இப்போ இவ்வளவு மோசமான சூழ்நிலையில மாட்டின்னு இருக்காங்க. பங்களாதேஷ் ஒரு இஸ்லாமிய நாடு அப்படிங்கிறதுனால அந்த நாட்டுல இருக்கக்கூடிய சிறுபான்மையின மக்களான ஹிந்துக்கள், சீக்கியர்கள், பௌத்தர்கள், கிறிஸ்துவர்கள்னு இவங்களுடைய வாழ்வாதாரமானது மிகப்பெரிய கேள்விக்குறியா இருக்கு. மிகப்பெரிய பிரச்சனையில அவங்க இப்ப இருக்காங்க. ஹிந்துக்கள் அங்க எப்பவுமே பிரச்சனையில தான் இருப்பாங்க. அவங்களால நிம்மதியா ஒரு பண்டிகை கூட கொண்டாட முடியாது, நிம்மதியா கோவிலுக்கு கூட போக முடியாது, நிம்மதியா அங்களுடைய ஹிந்து பெண்கள் வாழவே முடியாது. அப்பேற்பட்ட சூழ்நிலை தான் அங்க இருக்கு. அங்க மட்டும் கிடையாது, பாகிஸ்தான்லயும் அதே நிலை தான். இப்போ பங்களாதேஷ்ல அடிப்படைவாதிகளுடைய கை ஓங்கி இருக்கிறதுனால அங்களுடைய சிறுபான்மையின மக்களுடைய சூழ்நிலையானது ரொம்ப ரொம்ப மோசமா மாறி இருக்கு. உங்களுக்கு உதாரணத்துக்கு ஒரே ஒரு விஷயத்தை மட்டும் நான் சொல்றேன், இதை கொஞ்சம் பாருங்களேன். Is a Liton Das a Bangladeshi cricketer, is a national hero of Bangladesh. ஓகேங்களா, அவரு கிரிக்கெட்டரு, அவரு ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு நபரு. அவருடைய வீட்டை கூட பாத்தீங்கன்னா அங்க இருக்கக்கூடிய இஸ்லாமிய அடிப்படைவாதிகள் கொளுத்திருக்காங்க, அவருடைய சொத்துக்களை நாசப்படுத்திருக்காங்க. பேரும் புகழும் பணமும் வசதியும் இருக்கக்கூடிய ஒரு ஹிந்துக்கே இத மாதிரியான ஒரு நிலைனா அப்போ சாதாரணமான ஹிந்துக்களுடைய நிலைமை எப்படி இருக்கும் அப்படிங்கிறத கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. ஹிந்து பெண்களுடைய நிலை, ஹிந்து குழந்தைகளுடைய நிலை, ஆக்சுவலி அங்க பல கொடூரமான நிகழ்வுகள் ஆல்ரெடி நடந்து முடிஞ்சு போச்சு. அதை பத்திலாம் என்னால எக்ஸ்பிளைன் பண்ணி பேச முடியாது. ஏன்னா உண்மையிலே அந்த கொடூரங்கள் எல்லாம் சொல்லவே முடியாது. இந்தியா பாகிஸ்தான் பிரிவினைக்கு காரணமா இருந்த ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு கலவரம்னா அது நவகாளியில நடந்த ஒரு ரியாட் தான். அந்த ரியாட்டை டைரக்ட் ஆக்ஷன் டேன்னு சொல்லுவாங்கன்னு நினைக்கிறேன். முகமது அலி ஜின்னா இருக்கார் இல்லையா, அவருடைய தலைமையில தான், அவருடைய சொல்படிதான் அந்த ஒரு கொடூரமான கோரமான சம்பவம் நடந்தது. பல ஆயிரக்கணக்கான ஹிந்துக்கள் ரொம்ப ரொம்ப கொடூரமான முறையில கொலை பண்ணப்பட்டாங்க. அதுவும் எந்த விதமான முன்னறிவிப்பும் இன்றி திடீர்னு வந்து அத்தனை பேரை கொலை பண்ணாங்க. அந்த நிகழ்விற்கு காந்தி அவர்கள், மகாத்மா காந்தி அவர்கள், அகிம்சையை பின்பற்றிய மகாத்மா காந்தி அவர்கள் என்ன சொன்னாரு அப்படிங்கிறத தயவு செய்து தேடி பிடிச்சு பாருங்க. அதே மாதிரியான கொடூரமான ஒரு நிகழ்வு தான் காஷ்மீர் பண்டிதர்களுக்கும் நடந்தது. இது மாதிரியான கலவரங்கள் நம்ம நாட்டுல பல இடங்கள்ல நடந்திருக்கு. அந்த கலவரத்திற்கான காரணங்கள், அந்த கலவரங்களை பண்ணது யாரு, எதனால இது மாதிரியான விஷயங்கள்லாம் அவங்க பண்ணாங்க அப்படிங்கிறத தயவு செய்து தேடி பிடிச்சு பாருங்க. இப்போ பங்களாதேஷ்ல இருக்கக்கூடிய ஹிந்துக்களுக்கும் அதே மாதிரியான நிகழ்வுகள் தான் நடந்துட்டு இருக்கு. இது மாதிரியான கஷ்டங்கள்லாம் நம்ம மக்கள் அனுபவிக்க கூடாதுன்னு தான் சிஏஏவை நம்ம நாட்டினுடைய அரசாங்கம் கொண்டு வந்திருந்தாங்க. ஆனா இந்த சிஏஏ மீது ஏகப்பட்ட அவதூறுகள்லாம் பரப்பி இந்த நாட்டிற்கு எதிராக கலவரங்கள், போராட்டங்கள், ஆர்ப்பாட்டங்களா நடத்துறதுக்கு ஏகப்பட்ட பேர் பல சதி திட்டங்கள் போட்டாங்க. ஆனா அந்த காலகட்டத்துல கொரோனா வந்ததுனால அத மாதிரியான நிகழ்வுகள் பெருசா நடக்கல. பல பேருக்கு இந்த விஷயம் தெரியவே இல்லை. சிஏஏ அப்படிங்கிற ஒரு விஷயமானது எப்பயோ வந்துடுச்சு, இன்னமும் சிஏஏ வரல அப்படிங்கிற மாதிரி நினைச்சுக்கிட்டு சிஏக்கு எதிராக தான் நிறைய பேர் பேசி வந்துட்டு இருக்காங்க. சிஏஏ ஆல்ரெடி வந்துருச்சு, தயவு செய்து தற்கொலைகளா தேடி படிங்க. கண்டிப்பா நம்ம நாட்டினுடைய மத்திய அரசானது அங்க மாட்டின்னு இருக்கக்கூடிய ஹிந்துக்களை பாதுகாக்கிறதுக்காக அவங்க என்ன பண்ணணுமோ அதை பண்ணுவாங்கன்னு நான் நினைக்கிறேன். கண்டிப்பா பண்ணுவாங்க. பங்களாதேஷினுடைய இந்த பதட்டமான சூழ்நிலையை பார்த்து இங்க இருக்கக்கூடிய ஊடக பொறுக்கி நாய்கள் இது மாதிரியான நிகழ்வுகள் இந்தியால எப்ப நடக்கும் அப்படிங்கிற மாதிரிலாம் பேசிட்டு வரானுங்க. கொடுங்கோலர்கள், திருடர்கள், முகலாயர்களாலேயே பெருசா ஒன்னும் பண்ண முடியல, இந்த பிரிட்டிஷ் நாய்களாலேயே பெருசா எதுவும் பண்ண முடியல. அப்படி இருக்கும் பொழுது எலும்பு துண்டுக்கு வாலாற்ற இந்த ஊடக பொறுக்கிகள் இது மாதிரி பேசுறதுனால நம்ம நாட்டிற்கு இது மாதிரியான சூழ்நிலை நடக்க போகுதா என்ன? கண்டிப்பா நடக்காது. ஸ்ரீலங்கால நடந்தது பாத்தீங்களா, அந்த டைம்ல கூட பல ஊடக பொறுக்கிகள் இத மாதிரிதான் பேசிட்டு இருந்தாங்க. எனக்கு என்ன டவுட்னா, அவங்களுடைய பொறப்புல ஏதோ தப்பு இருக்கு போல, அதனாலதான் சொந்த நாட்டிற்கு எதிராக இத மாதிரி இவனுங்க பேசிட்டு வரானுங்க. நம்ம நாட்டிற்கு ஆப்கானிஸ்தான்ல நடந்த மாதிரியோ, ஸ்ரீலங்கால நடந்த மாதிரியோ, பங்களாதேஷ்ல நடந்த மாதிரியோ, பாகிஸ்தான்ல நடக்கிற மாதிரியான சம்பவங்கள் கண்டிப்பா நடக்கிறதுக்கு வாய்ப்பே கிடையாது. ஏன் நான் அப்படி சொல்றேன்னா, அதை ஒரு 5 பாயிண்டா நான் பிரிச்சிருக்கேன். அதை 1 by 1 நான் சொல்றேன். அதை பார்த்துட்டு நாம இதோட முடிச்சுக்கலாம். நம்ம நாட்டுடைய பாதுகாப்பு பிரிவுகள் இருக்கு இல்லையா, அதை முக்கியமா 3 பிரிவுகளா பிரிச்சிருக்காங்க. அந்த 3 பிரிவுகளிலும் ஏகப்பட்ட துணை பிரிவுகள் இருக்கு. அதனுடைய கமாண்டர்கள் ரொம்ப ரொம்ப பவர்ஃபுல்லானவங்க. அண்ட் ஒருத்தர் சொல்றதை எல்லாருமே கேட்பாங்க அப்படிங்கிற மாதிரிலாம் நம்மளால சொல்ல முடியாது. ஏன்னா உள்ளுக்குள்ள ஏகப்பட்ட பிரிவுகள் இருக்கிறதுனால ஒரு கமாண்டர் சொல்றதை இன்னொருத்தர் கேட்க முடியாது. ஒவ்வொரு பிரிவுகளுக்கும் ஒரு ஒரு கமாண்டர்கள் இருப்பாங்க, அவங்களுக்குன்னு தனித்தனி கமாண்டுகள் கொடுக்கப்படும். அண்டு இதுல இருக்கக்கூடியவர்கள் எல்லாருமே பயங்கரமான தேசப்பற்று உடையவர்கள். இந்த அண்டை நாடுகள் இருக்கிற மாதிரிலாம் கிடையாது. நேஷன் ஃபர்ஸ்ட், மத்ததெல்லாம் தான் நெக்ஸ்ட். ரெண்டாவது பாயிண்ட் என்னன்னா, நம்ம நாட்டினுடைய அமைப்பு இருக்கு இல்லையா, இது ரொம்ப ரொம்ப வித்தியாசமானது. இத மாதிரியான அமைப்பு நம்மளுடைய அண்டை நாடுகள்ல இல்ல. இத மாதிரியான அமைப்பு இருக்கிறதுனாலதான் நம்முடைய நாடு அவ்வளோ பாதுகாப்பா இருக்கு. இது எல்லாமே இயற்கையாக அமைக்கப்பட்ட பாதுகாப்பு அரண்கள் தான். இதே மாதிரியான இயற்கையால் அமைக்கப்பட்ட பாதுகாப்பு அரண்கள் யூகேலயோ பங்களாதேஷ்லயோ பாகிஸ்தான்லயோ ஆப்கானிஸ்தான்லயோ இல்ல. அதனாலதான் அவங்க அவ்வளோ சஃபர் ஆகுறாங்க. மூன்றாவது, நம்ம நாடு ஒரு ஜனநாயக நாடு. மத்திய அரசு மாதிரி கட்டுக்கோப்பா இருக்கக்கூடிய பல அமைப்புகள் இங்க இருக்கு. மத்திய அரசை விட பவர்ஃபுல்லான அமைப்புகளும் நம்ம நாட்டுல இருக்கு. அந்த அமைப்புகள் மீதான நம்பிக்கை நம்ம மக்களுக்கு ரொம்ப ரொம்ப அதிகம். ஃபார் எக்ஸாம்பிள், இந்த எலெக்ஷன் கமிஷன், அதுக்கப்புறம் சுப்ரீம் கோர்ட்டு, அதுக்கப்புறம் ஆர்பிஐ, மத்திய அரசை நீங்க எடுத்துக்கலாம், அப்புறம் ஆர்மி எடுத்துக்கலாம். இத மாதிரியான அமைப்புகள் மீது மக்களுக்கு அதீத நம்பிக்கை இருக்கு. நம்பிக்கைன்னு சொல்றதை விட மரியாதை அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப அதிகமாவே இருக்கு. நம்ம நாட்டுடைய மக்கள் இந்த அமைப்புகள் மீது வச்சிருக்கக்கூடிய நம்பிக்கையை கெடுக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் தொடர்ந்து இந்த புள்ளி வச்ச கூட்டணியில இருக்கக்கூடிய இந்த கட்சிகள் எல்லாருமே தொடர்ந்து எலெக்ஷன் கமிஷன் மீதும் சுப்ரீம் கோர்ட் மீதும் மத்திய அரசு மீதும் ஆர்பிஐ மீதும் தொடர்ந்து பல குற்றச்சாட்டுகளை வச்சுட்டு வந்துட்டு இருக்காங்க. அவங்க மேல எங்களுக்கு டவுட் இருக்கு, அவங்க பண்ணக்கூடிய விஷயங்கள் ஒரு சார்பா இருக்கு அப்படிங்கிற மாதிரி தொடர்ந்து அவங்க மேல சந்தேகத்தை எழுப்பிட்டே இருக்காங்க. அதுக்கான காரணம் மக்கள் அவங்க மேல வச்சிருக்கக்கூடிய நம்பிக்கையை அழிக்கணும் அப்படிங்கிறது தான். நான்காவது, நம்ம உள்நாட்டினுடைய பாதுகாப்பானது ஹோம் மினிஸ்டர் அமித்ஷா அவருடைய நேரடி கட்டுப்பாட்டுல இருக்கக்கூடிய ரிசர்வ்டு போலீஸ் போர்ஸால தொடர்ந்து கண்காணிக்கப்பட்டு வந்துட்டு இருக்கு. ஒரு போராட்டம் நடக்க போகுதுன்னா அது போராட்டமா தான் இருக்க போகுதா, இல்லைன்னா அந்த போராட்டம் கலவரமா மாற போகுதா அப்படிங்கிறத இன்ச்சு பை இன்ச்ச கவனிச்சுட்டே இருப்பாங்க. ஒருவேளை அந்த போராட்டமானது கலவரமா மாற போகுது, பொது சொத்துக்களை சேதப்படுத்த போறாங்க அப்படின்னா அந்த கலவரத்தை எப்படி அடக்கணுமோ அப்படி அடக்குவாங்க, அப்படி அடக்கியிருக்காங்க. அஞ்சாவது, நம்ம நாடு கூட்டாட்சி தத்துவத்துல இயங்கக்கூடிய ஒரு நாடு. பல்வேறு மாநிலங்கள் இருக்கு. பல்வேறு மாநிலங்கள்ல பல்வேறு அரசியல் கட்சிகள் ஆட்சி பண்றாங்க. ஒவ்வொருத்தவங்களுக்கும் ஒவ்வொரு விதமான ஐடியாலஜிகள் இருக்கு. ஆனாலும் எல்லாருமே ஒரு புள்ளியில வந்து சேர்றோம்னா அது பாரதம், இந்தியா அப்படிங்கிற ஒரு புள்ளியில தான். ஒவ்வொரு மாநிலங்களுக்கும் தனி உரிமைகள் இருந்தாலும் அது எல்லாமே மத்திய அரசின் கீழே தான் வருது. இங்க நடக்கக்கூடிய சின்ன சின்ன விஷயங்கள் கூட மத்திய அரசால கண்காணிக்கப்பட்டு வந்துட்டு தான் இருக்கு. மாநிலத்துல ஒரு பிரச்சனை நடக்க போகுதுன்னா அதுக்கு முன்னாடியே முன்னெச்சரிக்கை நடவடிக்கை எடுத்து அந்த பிரச்சனையை தடுத்துருவாங்க. அது இயற்கை பேரிடரா இருக்கலாம், செயற்கை பேரிடரா இருக்கலாம், இது மாதிரி கலவரங்கள், போராட்டங்கள், ஆர்ப்பாட்டங்களா இருக்கலாம். நாட்டிற்கு எதிராக, இந்த நாட்டினுடைய இறையாண்மைக்கு எதிராக எந்த ஒரு சம்பவங்கள் நடக்கிறதா இருந்தாலும் அதை முன்கூட்டியே தெரிஞ்சு அதை தடுக்கிறதுக்கு நம்ம நாட்டினுடைய அரசாங்கம் எல்லா வேலைகளும் செய்வாங்க. இதை மாதிரி ஏகப்பட்ட விஷயங்கள் இருக்கு. ஏதோ எனக்கு டக்குன்னு தோணுன ஒரு சில விஷயத்த மட்டும் நான் சொல்லியிருக்கேன். அது மட்டும் இல்லாம இப்போ மோடி அவர்கள் பிரதமரா இருக்காரு, பாஜக ஆட்சி நடக்குது. அப்படி இருக்கும் பொழுது நாம பயப்பட வேண்டிய அவசியமே கிடையாது. நாம இன்னைக்கு நிம்மதியா இருக்கோம்னா அதுக்கு முக்கியமான காரணம் மத்திய அரசு, மோடி, அமித்ஷா இவங்க மட்டும்தான். தொலைதாங்க இன்னைக்கான கண்டென்ட். மறுபடியும் அடுத்த ஒரு சந்திரன். எனக்கும் ஜெய்ஹிந்த், வந்தே மாதரம்.
வந்தே மாதரம்.
வந்தே மாதரம்.